Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Thiruvannamalai.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கிருபானந்த வாரியார் போட்ட பிச்சை தான் பழனிங்கிற பேரே. அதனால் நீ
எங்க பொண்ணையே வடபழனி முருகர் கோயில்
பிறப்புக்கே.
முருகருக்கு தான் தத்து கொடுத்தாங்க.
தத்தம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
உண்மையாகவே நீங்கள் மற்ற பூஜை அறையை பாருங்கள், எங்கள் வீட்டு பூஜை அறை பெருசாக இருக்கும்.
ம்.
அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, எந்த ஊரில் எந்த கோயிலுக்கு போய் ஒரு சாமி படம் வாங்கிட்டு வந்தாலும் அந்த பூஜை அறையில் இருக்கும்.
இப்போ நான் கோயிலை பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன்,
சிறப்பு.
ஓ!
சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்லி
சப்தவிட தலங்கள்னு எழுதுறாங்க.
சரி.
7 கோயில் இருக்கு. இந்த 7 கோயிலை பற்றினா ஒரு புத்தகம்.
ம்.
5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதும்.
அந்த பொண்ணு வந்து இவரை வெளியே கூப்பிட்ருக்கா. ஐயோ குழந்தை நனையுதே அப்படின்னு ஒரு 10 தப்படி போனவர் அந்த குழந்தைய தூக்கிறதுக்காக போயிருக்கார். ஒரு மிகப்பெரிய இடி அவர் வீட்டில் விழுந்து வீடு துவம்சமாகி போனது. அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, நிறைய கோயில்களுக்கு போகிறவங்க யாரையும் சபிச்சிடக்கூடாது, உன் வார்த்தை பழிச்சிரும்பாங்க.
ஆனா உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான தெய்வம் யாரு?
கடவுள் எனக்கு முருகன் பிடிக்கும்.
முருகன் தான். உங்களுக்குக்கா?
எனக்கும் முருகன் தான் பிடிக்கும்.
முருகன் தான். ஸோ முருகர் அவரு நடத்தின மேஜிக் அப்படிங்கிறது உங்க லைஃப்ல என்னெல்லாம் இருக்குண்ணா? மிராக்கிள்ஸ் அந்த மாதிரி.
என் லைஃப்பில் நிறைய இருக்குது. என்னென்னா, நான் சின்ன வயசில் பேசவே மாட்டேன் யாருக்கிட்டேயுமே, ரொம்ப ரிசர்வ்டு டைப்பு. நான் பேச்சாளர் இல்லை, நான் படிக்கிற லெவலுக்கு கூட வரமாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க திடீர்னு பார்த்தா 6th ஸ்டாண்டர்டில் ஒரு பேச்சு போட்டியில் பரிசு வாங்கிட்டேன். பார்த்தா அப்படி இப்படியே மேடையில் பேச ஆரம்பிச்சிட்டேன். நான் பேசுவேனா அப்படின்னு என் தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்பாங்க. ஆனால் நான் பேச்சாளர் ஆகிட்டேன்.
இல்லை எனக்கு என்ன ஆகுதுன்னா, எனக்கு எங்கள் அம்மாவுக்கு பிரசவம் பார்த்த டாக்டர் வச்ச பேர் வந்து, நான் பெண் குழந்தை பிறந்தால் பழனியம்மன் வைப்பேன், ஆண் குழந்தை பிறந்தால் அவர் முருக பக்தர் பழனின்னு சொல்லிட்டார்.
ம். ம். ஓ! ம்.
இடையில இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க பூபாலன்னு பேரை மாற்றிட்டாங்க.
ம்.
பேரை மாற்றி ஒரு நோட்டீஸ்லாம் அடித்து நாங்கள் எனக்கு அந்தளவுக்கு பேச்சு வராதான் சின்ன வயசில், திக்கி திக்கி பேசுவேனா. அப்போ வந்து எங்கள் ஊரில் கிருபானந்த வாரியார் இருந்தப்போ அந்த சாமிகிட்ட இவன் பேச மாட்டேறான் சாமின்னொடனே அவர் மறுபடியும் என்ன பண்ணார், அந்த பழனிங்கிற பேரையே மறுபடியும் வச்சுட்டார். வச்சு அவர் விபூதியெல்லாம் பூசி விட்டு எங்கள் முருகான்னு சொல்லு முருகான்னு சொல்லுன்னு சொன்னாராம். எங்கள் அம்மா சின்ன வயசில் சொல்லியிருக்காங்க. அந்த வயசில் எனக்கு ரொம்ப கருத்து அறிஞ்ச வயசில், ரொம்ப சின்ன வயசு.
ம். ம். சின்ன வயசுல.
அப்போ வந்து முருகான்னு சொல்லுன்னு சொன்னோன்னா நான் வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம், எங்கள் ஊர் முருகன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்தார், ஆசீர்வாதம் வாங்கி எங்கள் அம்மா அப்புறம் அந்த பழனிங்கிற பேரே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பழனிங்கிற பேரையே வச்சு அதுக்கப்புறம் தான் நான் எல்லா மேடைகளையும் பேச ஆரம்பித்தேன். நான் அதுலேருந்து எங்கள் அம்மா அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க, சுவாமி கிருபானந்த வாரியார் போட்ட பிச்சை தான் பழனிங்கிற பேரே, அதனால் நீ அப்படி நம்ம வளர்ந்ததுனால பக்தி உண்டு.
ம்.
எப்போவுமே நான் வந்து கடவுளுக்கு எதிரான ஆள் கிடையாது.
ம்.
அது இடையில கொஞ்சம் குழப்பங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் கூட நம்ம கடவுள் நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றும் அப்படி தான் நான் இருந்திருக்கேன். கடைசி வரைக்குமே அப்படி தான்.
அடிக்கடி போகக்கூடிய முருகர் கோவில்னா எது?
நான் பழனிமலம் போய் தான் நான் பிறந்தேன். அதனால தான் பழனி பேர் வச்சேன்னு இப்படி ஒரு பெரிய வரலாறே இருக்குது.
ஓ!
எல்லாம்
எங்க பொண்ணையே வடபழனி முருகர் கோயில்
பிறப்புக்கே.
முருகருக்கு தான் தத்து கொடுத்தாங்க.
தத்தம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ!
எல்லாமே முருகன் தான், முருகன் கண்ட்ரோல் தான் இருக்கும்.
முருகன் தான் மொத்தமே.
அறுபடை வீடு என்ன அறுபடை வீடு எல்லாத்துக்கும் போயிடுவோம் நாங்கள்.
எனக்கு திருச்செந்தூர் முருகன்னா ரொம்ப பிடிக்கும்.
வீட்ல எந்த மாதிரி எல்லாம் வந்து நெய்வேத்தியம் பண்றது உண்டு முருகருக்கு? பூஜைகள் பண்றதெல்லாம் உண்டா?
அம்மா பூஜை அறையை மட்டும் எங்கள் வீட்டு பூஜை அறையை நீ பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் மாதிரி இருக்குமா. கலசம்லாம் இருக்கும் எங்கள் வீட்டு பூஜை அறையில், கலசம்லாம் இருக்கும். அவ்வளோ பெருசு கட்டியிருக்கோம். உண்மையாகவே நீங்கள் மற்ற பூஜை அறையை பாருங்கள், எங்கள் வீட்டு பூஜை அறை பெருசாக இருக்கும்.
ம்.
அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, எந்த ஊரில் எந்த கோயிலுக்கு போய் ஒரு சாமி படம் வாங்கிட்டு வந்தாலும் அது பூஜை அறையில் இருக்கணும். அதை உடனே பிரதிஷ்டை செஞ்சிருவாங்க.
எனக்கு ஒரு பைத்தியம் இருக்கு. எனக்கு எந்த சாமி அழகா இருக்குன்னு பார்த்து வாங்கணும்னு சொன்னாலும் வாங்கி வாங்கி வச்சிருவேன் வீட்டில்.
அப்படி எத்தனை போட்டோஸ் இருக்கும் நான் வீட்ல?
அது இருக்கும் ஒரு எப்படி ஒரு 30-40 போட்டோ இருக்காதுமா?
அப்படியா?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆ.
அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
ஓகே.
இன்னொரு விஷயம்னா அந்த பிள்ளையார் இருக்கும், அதுக்கெல்லாம் வந்து சங்கடகர சதுர்த்தி அபிஷேகம்
சங்கடஹர சதுர்த்திக்கு அபிஷேகம் பண்ணுவேன்.
ம்.
பண்ணுவாங்க.
ஓகே.
அதாவது
சீரடி சாய்பாபா,
வெள்ளி செவ்வாய் அதெல்லாம் எல்லாமே பண்ணுவாங்க.
ம். எல்லா நாட்களுமே இருக்கும்.
அந்த பூஜைக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் சங்கீதா தொடர்ந்து செய்வாங்க.
சிறப்பு. இப்போ உங்களுடைய கனவுல வந்து முருகர் பேசினது, இல்ல ஏதாவது இப்ப நேர்ல போகும்போதெல்லாம் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த இந்த சமிக்கை இருந்தது எங்களுக்கு. கோவிலுக்கு போகும்போது திடீர்னு கூட வந்தாங்க காணோம். அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஒரு அறிவுறுத்தல் இருந்ததுன்னு.
இல்லை, நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன்.
ம்.
எங்களுக்கு குலதெய்வ வழிபாடுன்னு ஒன்று உண்டு.
ம்.
எப்போவுமே குலதெய்வம் எங்களை பக்தர்களை மாரியம்மன் தான் குலதெய்வம். நான் என் ஒய்ஃபெல்லாம் போய் குலதெய்வத்துக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே ஒரு ஊருக்கு அங்கே பக்கத்தில் கோடியக்காடுன்னு இருக்குது, கோடியக்கரை.
ஆ.
அது ஒரு 15 கிலோமீட்டர் காடு. அங்கே ஒரு ராமர் பாதம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது.
ஓகே.
அந்த இடத்துக்கு போய் பார்க்க போனோம். அங்கே பார்க்க போனோன்னே இவன் என்ன பண்ணிட்டா, அவருடைய பேக்கை கையில் வச்சுக்கிற ஹேண்ட் பேக்கை வச்சுட்டா.
அதுல கோல்டெல்லாம் இருக்கு.
கோல்டு இருக்குது, என்ன பணம் கொஞ்சம் இருக்குது, நிறைய வச்சுட்டா.
ஓ!
வச்சுட்டுனா நாங்கள் அந்த கோடியக்கரையினுடைய காட்டு, இப்போ நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக சொன்னால் பொன்னியின் செல்வன் படம் வந்து அந்த கோடியக்கரை காடு தான். அது அங்கே தான் வந்து அந்த மீனவ பொண்ணுடைய கேரக்டர், தேன்மொழி கேரக்டர்லாம் அங்கே தான்.
ஆமா. ம்.
அதோட அங்கே ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து குழகர் கோயில்னு சொல்லுவோம். குழகர்னா முருகன் அர்த்தம், முருகன் கோயில்.
முருகன். ம்.
அந்த கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே போய் அங்கே ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அவங்க நாங்கள் போனோம்னா எங்களை சீஃப் கெஸ்ட் ஆக்கிட்டாங்க.
இல்லை, அந்த கோயில் வாசல்ல போய் இறங்குறேன். கோயிலுக்கு போனால் நம்ம பைசாலாம் எடுப்போம்ல, அப்போ என் பர்ஸை தேடுறேன், பர்ஸை காணும். ஐயோ, பர்ஸை வந்து நம்ம அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம்.
விட்டுட்டோம், ராமர் பாதத்தை விட்டோம்னா அங்கே ஒரு 7 கிலோமீட்டர் மேலே போகணும். திரும்ப வண்டியை திருப்பி வண்டி எடுத்து திருப்பி அங்கே போனால், அவ்வளோ தூரம் போனால் அங்கே 2 பேரும் அப்போ தான் அந்த ராமர் பாதத்தை பார்த்துட்டு வெளியே வராங்க.
கோயிலுக்குள்ளேயே போகல, நாங்கள் வண்டி எடுத்துட்டோம், திருப்பிட்டோம். எனக்கு எதிரில் வரவங்க கையெல்லாம் நான் பார்க்குறேன், யாராவது நம்ம பைய தூக்கிட்டு வராங்க.
2 பேரும் வர்றாங்க. என்னென்ன கரெக்டாக அந்த ராமர் பாதத்தை வராங்க. என்ன சார் கையில் வச்சுருக்காங்களான்னு பார்த்தா அவங்க சொன்னாங்க, ஒரு பேக் இருந்தது, ஆனால் நாங்கள் எடுக்கலை, அங்கே தான் சார் இருக்குது, உங்க போய் பாருங்கன்னா. வேகமாக ஓடி போய் பேகை திறந்து அதில் இருக்கிற கோல்டனாக இருக்கான்னு பார்த்தா இருந்துச்சு, அப்படியே
எல்லாம் அப்படியே இருந்தது.
எல்லாம் அப்படியே இருந்தது.
இருந்துச்சு.
சிறப்பு.
அப்போ வந்து
அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஊருக்காரங்க, அந்த மாதிரி மற்றவங்க பொருளுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டோம்.
ஆசைப்பட மாட்டோம்.
<laughs>
அதை வந்து உண்மையாக சொல்லப்போனால் எங்கள் ஊரில் நான் பார்த்துருக்கேன் அதை.
ம்.
புஷ்பவனம்னு ஒரு ஊர் இருக்குது.
குப்சம். ம்.
அங்கே வந்து சின்ன வயசில் நான் போகும்போது, இப்போ நீங்கள் மாங்காய் தோப்பு நிறைய இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து மாங்காய் தோப்பு மாம்பழம் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், பறித்து கொடுப்பாங்க நிறைய சாப்பிட. நீங்கள் ஒரே கேள்வி தான் கேட்பாங்க, நீங்கள் யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம ஒரு ஆசிரியர் யார் அவங்கள பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், வாத்தியார் வீட்டுக்கு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி பறித்து கொடுப்பாங்க.
ம்.
சாப்பிட்றதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பறித்து உள்ளே வச்சா மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க.
<laughs>
அது அப்படி ஒரு காலம் இருந்தது.
ம்.
இப்போல்லாம் எல்லாம் மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
மாறிடுச்சு. அப்போ அந்த மாதிரி இருந்தது.
ஆனால் அந்த பையையும் நம்ம எடுத்துக்கிட்டு நாங்கள் திருப்பி அந்த கோயிலுக்கு போனோம், குழகர் கோயிலுக்கு.
பறித்து
போனால் எங்களுக்கு பாருங்களேன், இப்போ அங்கே யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு 60ஆம் கல்யாணமா, அவங்க எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறாங்க, எங்களுக்கும் அவங்க வாழ்த்து சொல்லி வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்தாங்க.
ம்.
வச்சு கொடுத்தாங்க.
சிறப்பு. ஸோ
அதனால் வந்து எப்போவுமே அந்த தெய்வ நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
உண்டு. யாழினி அவங்களுக்கு அவங்க வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து முருகர்கிட்ட வழிபாடு நடத்தி உங்களுக்கு குழந்தை கிடைச்சது. அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இப்போ நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சேன், அதை நிறைவேத்தி கொடுத்தாரு அப்படி மாதிரி இருந்தது.
நான் பெருசாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, நான் உடம்பை வருத்திக்கிட்டு இது பண்ணுறேன் அப்படிலாம் நான் வேண்டிக்கவே மாட்டேன். நான் உன்னை வந்து பார்க்குறேன், உனக்கு அர்ச்சனை பண்ணுறேன், அபிஷேகம், அப்படி தான் நான் என்னோட வேண்டுதல். ஒரு புடவை சாத்துறது அப்படி தான் இருக்குமே தவிர.
இன்னொன்று வந்து பக்தி இவங்களுக்கு வந்து எப்படின்னா, எல்லா இவங்க நீங்கள் பார்த்து இவங்களுடைய சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பக்தி சார்ந்து நிறைய பேசுவாங்க.
ம். ம்.
நட்சத்திரங்களுக்கான கோயில்கள், நட்சத்திரம் இப்போ பூர நட்சத்திரம்னா அந்த நட்சத்திரத்துக்கான என்னென்ன கோயில்கள் போய் பார்ப்பீங்க அது பேசுவாங்க. கோயில் விசிட்டே, அந்த கோயிலுடைய விசிட்டு, அந்த ஊரில் என்னென்ன சிறப்பு,
இப்போ நான் கோயிலை பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன், சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்லி
ஓ!
சப்தவிட தலங்கள் எழுதுறாங்க.
சரி.
7 கோயில் இருக்குது. இந்த 7 கோயிலை பற்றினா ஒரு புத்தகம் இப்போ எழுதிட்டு இருக்கேன்.
ம். எழுதிக்கிட்டு இருக்கீங்க கோவில் பத்தி. சிறப்பு. இப்போ இவ்ளோ ஒரு ஒரு உடன்பாடு எப்படி உங்களுக்கு ஏற்பட்டுச்சு? உங்க வீட்ல இருந்து வந்ததா? இல்ல உங்களுக்கா தானா தோணுனதா?
என் வாழ்க்கையில் நிறைய மிராக்கள், அதிசயங்கள் நடந்தது. அதுக்கெல்லாம் காரணம் நான் கடவுள் நம்பிக்கைன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு படிப்பு வராத பொண்ணுக்கு படிப்பு வருது, பேசவே தெரியாத பொண்ணுக்கு பேச வருது, ஒன்றுமே அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில்.
ஓகே. பழனிங்கிற பேர்ல இவரு உங்களுக்கு கிடைச்சதும், அது நீங்க எங்கேயாவது கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமாம், அதுவும் ஒரு விஷயம். எனக்கு முருகன்கிற பேரே ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நான் நிறைய இந்த +2 புக்கிலலாம் பின்னால் அட்டையிலலாம் கவிதை எழுதி வைப்பேன், தமிழ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்.
கவிதையில் ஈடுபாடு உண்டு, நல்ல கவிதை எழுதுவேன்.
கவிதை எழுதுவீங்க.
சிற்றிதழ்களில் கவிதை பண்ணி அப்போ பேரே வந்து எனக்கு அமைஞ்சு போச்சு அப்படியே.
ம். அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. சிறப்பு. ஸோ முருகன நினைச்சு நீங்க டெய்லியும் சொல்லக்கூடிய மந்திரங்கள் ஏதாவது ஸ்லோகம், மந்திரம்?
எனக்கு ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்கும். என்ன தெரியுங்களா?
ம்.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். அதாவது முருகனுக்கு 12 கரங்கள், 12 தோள்கள். ஆனால் கும்பிட போகிற பக்தனுக்கு வந்து ஆனால் கால் மட்டும் 2 அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு வாரியார் ரொம்ப அழகாக விளக்கம் சொல்லுவார். ஏன் தெரியுமா? 12 கண்கள், 12 தோள்கள், ஆனால் கால் மட்டும் ஏன் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். ஏன் காலை மட்டும் அவர் 2ன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா? ஏன்னா கும்பிட போகிற பக்தனுக்கு 2 கை தான் இருக்கு, அவனுக்கு எந்த காலை பிடிக்கணும்னு சந்தேகம் வந்துடக்கூடாது பாருங்க. அதனாலதான் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
இருக்கா?
இப்போ நாங்கள் பேசுகிற மேடைகள்லேயே நாங்கள் வந்து இப்போ நிறைய மிராக்கலான விஷயங்கள் சொல்லுவோம்.
சிறப்பு. ம்.
இப்போ மதுரையில் வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து ரோஸ் பீட்டர் அப்படின்னு ஒரு IAS அதிகாரி இருந்தார், ரோஸ் பீட்டர்.
ம்.
அப்போ வந்து அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் அவர் வந்து டெய்லி அந்த குதிரையில் வருவார். குதிரையில் வந்து அப்படியே மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்துட்டு போயிடுவார். அவர் வந்து சாமியெல்லாம் கொண்டு மாட்டார், ஏன்னா அவர் கிறிஸ்தவர்.
ம். ம்.
அவர் பாதுகாப்பில் தான் அந்த கோயில் இருந்துச்சு அன்னைக்கு, கண்ட்ரோலில் இருந்துச்சு. ஒரு நாள் மழை பெய்யும்போது லேசாக மழை தூறுது. இவர் வந்து நகர்வலம் போகலாமா வேணாமான்னு அப்படின்னு நினச்சிட்டே உள்ளே உட்காந்துருக்காரு. அப்போ ஒரு சின்ன சிறுமி வந்து வாசலில் விளையாண்டாலாம். இவர் ஐயோ குழந்தை நனையுதுன்னு உள்ளே கூப்பிட்ருக்காரு. அந்த பொண்ணு வந்து இவரை வெளியே கூப்பிட்ருக்கா. ஐயோ குழந்தை நனையுதே அப்படின்னு ஒரு 10 தப்படி போனவர் அந்த குழந்தைய தூக்கிறதுக்காக போயிருக்காரு. ஒரு மிகப்பெரிய இடி அவர் வீட்டில் விழுந்து வீடு துவம்சமாக்கி போனதான். அவர் அந்த சிறுமியுடைய பாதச்சுவடுகளை பின்பற்றி போகும்போது அது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கருவறையில் போய் முடிஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தெற்கு கோபுரத்தில் எந்த கோபுரத்துக்கு போய் பார்ப்பாரோ தினமும் அந்த கோபுரத்தில் போய் முடிஞ்சுதான். அப்போ அவர் நினச்சிருக்காரு, இவ்வளோ நாளாக நான் தான் மதுரை மீனாட்சியை பாதுகாத்தேன்னு நினச்சேன், இல்லை மதுரை மீனாட்சி தான் என்னையே பாதுகாத்திருக்கா அப்படின்ட்டு அவர் வாங்கி கொடுத்த காலனி வந்து இப்போவும் சித்திரை திருவிழாவில் அனுபவிக்கப்படுது.
ம்.
இது வரலாறு. அப்போது நான் சொல்லுவேன், இதை சொல்லிவிட்டு மேடை சொல்லுவேன், நீ கும்பிட்றது மாரியாக இருந்தாலும் மேரியாக இருந்தாலும் இறைவனை நீ வழிபட்டீன்னா கண்டிப்பாக இறைவன் உன் வீட்டு வாசலுக்கு வருவான் என்பதுதான் உண்மையான விஷயம். இந்த மாதிரியான விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை மேடைகளில் நான் நிறைய யூஸ் பண்ணுவேன்.
சிறப்பு. அதிகம் அதான். இப்ப மேடைகள் நீங்க இத பயன்படுத்துறீங்க.
ம்
அதோட நீங்க போகக்கூடிய இடங்களுமே அதிகமான கோவில்களா தான் இருக்கும் இல்லையா?
ம்
அந்த மாரி ஏதாவது கோவில்களுக்கு போயிட்டு, அங்க நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
சுவாரஸ்யமான விஷயம் வந்து மீன்ஸ் வந்து என்ன சொல்லணும்னா, இப்போ நான் பொதுவாக இப்படி சொல்லுவேன். இப்போ நம்ம ஊர் பேர் தெரிஞ்ச கோயிலை விட்டுருங்க. இப்போ மதுரை மீனாட்சி கோயிலுக்கு தெரியும், திருச்செந்தூர் முருகன் கோயில் தெரியும்.
ம்.
நமக்கு நிகழ்ச்சி கொடுக்குறவங்க எந்த ஊருன்னே தெரியாது இதுங்களா. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒரு கிராமமாக இருக்கும், உள்ளுக்குள்ளே இருக்கும், அங்கே ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்தாலும் நாளைக்கு நம்ம போவோமா? போக மாட்டோம். அந்த ஊர் கோயில் அவர்களுக்கு பிரசித்தி பெற்றது. ஆனால் நாம் நிகழ்வு நடத்த போகிறதுனால நாம் அன்னைக்கு தான் அந்த கோயிலை தரிசனம் பண்ணுறோம் இல்லைங்களா? யோசிச்சு பாருங்கள். நம்ம இன்னொரு கோயிலுக்கு அதே மாதிரி டெத்தான கோயிலுக்கு தான் போவோம். அப்போது அந்த கோயிலை அந்த எல்லை தெய்வமாக பாதுகாக்கிற அந்த கோயிலுக்கு நம்மளை அறியாமல நம்ம போய் அங்கே நிற்கிறோம். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, நிறைய கோயில்களுக்கு போகிறவங்க யாரையும் சபிச்சிடக்கூடாது, உன் வார்த்தை பழிச்சிரும்பாங்க. வார்த்தை பழிச்சிடும். ஏன்னா நீ தெரிந்தோ தெரியாமலோ நீ வந்து ஒரு 1000 கோயிலில் பேசிட்டோம், தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த 1000 கோயிலுடைய பவர் நமக்கு இருக்கும். ஆமாம், நீங்கள் இப்போ நாளைக்கு எந்த கோயில், இப்போ நான் ஒரு 4-5 நிகழ்ச்சி வாங்கி வச்சுருக்கேன், எந்த கோயில் எனக்கு தெரியுமா? அந்த ஊர் தான் எனக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனால் அந்த ஊரில் இருக்கிற இந்த வடபத்திர ஆலியம்மன் கோயிலுக்கு நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ அந்த வடபத்திர, இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்போ எங்கள் ஊரில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு வைர வியாபாரி வந்து விற்றுட்டே இருந்தவர்.
வைரமுத்திரை.
அந்த காலத்துலலாம் வந்து சத்திரம் கிடையாதுல்ல, கோயில்கள் தான்.
ம்.
சத்திரம் கோயில் ரெண்டு தான்.
ம்.
அவர் கோயில் வாசலில் வந்து படுத்துக்குவாராம். இதை வந்து என்ன பண்ணிட்டான் ஒருத்தன், களவு எடுத்துட்டான், திருடிட்டான்.
திருட்டுட்டா.
திருடினோடனே அப்போ வந்து அவர் ஒரு சாபம் விட்டு ஒரு ஊரே எரிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சாபம் விட்டு,
ஊர்.
அது பாட்டு நல்ல பாட்டு, அதாவது என்ன வரும்னா, கடலளவு பவளமலை கங்கநாடு உங்கள் தேசம், அந்த ஊர் பேர் கள்ளிமேடு.
பாட்டு யாழினிக்கு சொல்லிட்டே இருப்பீங்களே.
கள்ளிமேட்டார் கையில் கவிழ்ந்த பொருள் கடலிலும் கவிழ்ந்தவாறே, கள்ளிமேடு என்று கனவுலும் எண்ணாதடி பத்திரகாளி, கொள்ளிமேடு என்று கொளுத்தடி பத்திரகாளின்னு சொன்னாராம். அவர் விட்ட சாபம் பழிச்சு ஒரு ஊரை எரிஞ்சு இன்னைக்கு புது கள்ளிமேடுன்னு ஒன்று இருக்குது.
ஊரே. ம்.
பழங்கள்ளிமேடு புது கள்ளிமேடுன்னு இருக்கு.
ஸோ இந்த
இதெல்லாம் அந்த நாட்டார் வரலாறு. ஸோ அதெல்லாம் இருந்திருக்கு.
சிறப்பு. சிறப்பு. ஸோ 2 பேருமே உங்களுடைய முருக பக்தர்களா வந்து நிறைய முருகர் பத்தின விஷயங்கள், கோவில் பத்தின விஷயங்கள்லாம் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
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 Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Thiruvannamalai.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.